ஒரு பெக் மதுதான், எதுவும் ஆகாது என்று பலர் சொல்வார்கள். நண்பர்களின் சிரிப்பும் ஊக்கமும் நம்மை தவறான முடிவுக்கு தள்ளிவிடும். எனக்கு கட்டுப்பாடு உள்ளது, நான் நல்ல ஓட்டுநர் என்று நாமே நம்மை நம்பிக்கொள்ளுவோம். ஆனால் மது அருந்திய பிறகு அந்த கட்டுப்பாடு நம்மிடம் இருக்காது. போதையில் வண்டி ஓட்டும் அந்த ஒரு நிமிடம் சாலை மட்டுமல்ல, வாழ்க்கையே வழுக்கிவிடும். ஒரு சிறிய தவறு போதும் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வர. மது அருந்தியவன் உயிருடன் தப்பிக்கலாம். ஆனால் எந்த தவறும் செய்யாத ஒரு நிரபராத உயிர் இழந்துவிடும். அவன் ஒரு இரவு உறக்கத்தில் இருந்தான். ஆனால் ஒரு குடும்பம் வாழ்நாள் முழுவதும் உறக்கமின்றி தவிக்கிறது. தாய் அழுகிறாள். தந்தை மௌனமாக நிற்கிறார். குழந்தை புரியாமல் பார்த்துக் கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் ஒரு பெக்குதான் என்ற அலட்சியமான எண்ணத்தில் தொடங்கியது. சிந்தித்துப் பாருங்கள். ஒரு பெக்கு மதுக்காக ஒரு உயிருக்கு எந்த விலையும் இல்லை. தயவு செய்து மது அருந்தி வண்டி ஓட்டாதீர்கள். உங்கள் ஒரு முடிவு ஒரு குடும்பத்தை காப்பாற்றும்.